அரக்கோணம் VGN மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் டாக்டர் வி. கெங்குசுவாமி நாயுடு 94வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் டாக்டர் VGN மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு கம்மநாயுடு மகாஜன சங்கத்தின் தலைவர் மறைந்த டாக்டர் வி. கெங்குசுவாமி நாயுடு 94வது பிறந்தநாள் விழா பள்ளியின் தலைவர் TR Subramaniam, மாநில துணைத் தலைவர் என். தனபால், துணைத் தலைவர் CGN Ethiraj ஆகியோர் தலைமையில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் டாக்டர் கெங்குசுவாமி நாயுடு திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து தாளாளர் GDN Asokan, இணைத்தாளாளர் BGK Saravanan, செயலாளர் TS Murali, பொருளாளர் கே. மோகன் ரங்கசாமி, உறுப்பினர்கள் RB Ravikumar, R Mahesh, GK Babuji, AV Raghu, M Babu ஆகியோர் முன்னிலையில் பள்ளி வளாகத்தில் கெங்குசுவாமி நாயுடு உருவப்படத்தை மலர்களாலும் அரிசியினாலும் வரைந்த மாணவர்களை பாராட்டி சான்றிதழ் மற்றும் பண பரிசினை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். இவ்விழாவில் பள்ளி முதல்வர் டாக்டர் வனிதா மற்றும் இருபாலாசிரியர்கள், ஆசிரியர் இல்லா பணியாளர்கள் மற்றும் பள்ளியின் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.